Children அப்படின்றத எந்த வயசுலேருந்து எந்த வயசு வரைக்கும் நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டம் வச்சிருக்குது, இல்லைன்னா ஐக்கிய நாடு சபைகள் வந்து என்ன அதை வந்து டிஃபைன் பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்களேன்.
இப்போ வந்து 7 இயர்ஸ் வரைக்கும் we call them as doli incapacitated. அப்படின்னா 7 வயசு வரைக்கும் இருக்க குழந்தை என்ன பண்ணாலும் அது குற்றமாவோ தப்பாவோ எடுத்துக்காது. அப்புறம் 7 to 12 next category. அது மாதிரி இருக்கவங்க தவறு செய்யும்போது அவங்களுக்கு அதோட புரிதல் இருக்கா, தெரிஞ்சு செய்கிறாங்களாங்கிற ஒரு கேட்டகரி. அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் ரிலேட்டட் சட்டங்கள் பார்த்தீங்கன்னா 14 வயசு வரைக்கும் adolescent ஸ்டேஜ். இந்த 14 to 18 நீங்கள் வந்து அப்ரெண்டிஸாலாம் ஒர்க் பண்ணுறாங்களே, இப்போ ஐடிஐ முடிச்சிருக்கவங்க இல்லை வந்து கேம்பஸ் செலெக்ஷனில் வரவங்க எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த period is also child, but அவங்களுக்கு உண்டான சட்டங்கள் வேறு. அப் டு 18 வந்து ஜென்ரல் கேட்டகரி. அதில் கூட இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வந்து முன்னாடி வந்து 18 21ன்னு இருந்தது. பொண்ணுக்கு 18உம் பையனுக்கு 21உம். அது இப்போ ஜென்ரல் டிஸ்பாரிட்டிங்கிறனால ரெண்டும் 21ன்னு கொண்டு வந்திருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா அப் டு 18ஏ சைல்டு தான். 18 கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அது வரைக்கும் நம்ம சைல்டு கேட்டகரியில் எடுத்துக்கிறோம். பட் டிஃப்ரெண்ட் லாஸ் வந்து டிஃப்ரெண்ட் ப்ரொபோர்ஷனேட்டில் அப்ளிகபிள் ஆகும்.
அவங்களுடைய அந்த அறிவுக்கு தகுந்த மாதிரி இல்லைங்களா, புரிதலுக்கு தகுந்த மாதிரி.
இல்லை செய்கிற இல்லை கிரைம்ஸ் பொறுத்து ஒரு மாதிரி. வேலைக்கு போனீங்கன்னா, அதாவது சைல்டு லேபர் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 14 இயர்ஸ் வரைக்கும் ஒர்க் பண்ணக்கூடாது, அது சைல்டு. 14க்கு மேலே ஒர்க் பண்ணலாம், பட் நீங்கள் ஹசர்டஸ் ஆக்குபேஷன் கொடுக்கக்கூடாது. அது ஒரு ஆர்டிக்கல், கான்ஸ்டியூஷனில் இருக்க ஒரு ஆர்டிக்கல் பொறுத்து. அதுவும் இந்த மாதிரி நிறைய பைஃபர்கேஷன் எப்படி வருதுன்னா முக்கால்வாசி கேஸ் லாஸ் தான். எதுவுமே வந்து nothing was delivered on a platter. ஏதோ ஒரு சமூக ஆர்வலர் இல்லைன்னா ஒரு அட்வொகேட் வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறனால இந்த டிஸ்பாரிட்டிஸ். அதே மாதிரி இப்போ வந்து முதல்ல 18 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க என்ன பண்ணினாலும் தப்பு இல்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அமெண்ட்மெண்ட் 2015 வந்தது. அதில் அந்த 16 to 18க்கு இன்னொரு பைஃபர்கேஷன் கொண்டு வந்தாங்க, ஹீனியஸ் கிரைம்ஸாக இருந்தால் எப்படின்னு. அது மேடம் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை மாதிரி கேட்டகரைஸ் இருக்குது.